வேடசந்தூரில் கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணியின் ஓராண்டு செயல்பாட்டு அறிக்கை வெளியீட்டு விழா நடைபெற்றது. கரூர் நாடாளுமன்ற உறுப்பினராக ஜோதிமணி இரண்டாவது முறை பதவியேற்று ஓராண்டு நிறைவடைந்ததை ஒட்டி ஓராண்டு செயல்பாட்டு அறிக்கை வெளியீட்டு விழா vedasandur congress கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட கரூர் எம்.பி ஜோதிமணி கட்சி நிர்வாகிகளுடன் கலந்துரையாடல் நடத்தினார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களை சந்தித்து தனது ஓராண்டு செயல்பாடு குறித்த அறிக்கைகள் அடங்கிய பிரசுரங்களை விநியோகித்தார். அதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பனிரண்டு ஒன்றிய அமைச்சர்கள் மற்றும் ஐந்து அரசு உயர் அதிகாரிகளை தான் சந்தித்து தொண்ணூத்தி ஆறு கோரிக்கைகளை வைத்ததாகவும், அதில் பதிமூணு ரயில் சேவைகள் மற்றும் மேம்பாலங்கள், பத்து தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலங்கள், கரூரில் விமான நிலையம் அமைக்க வேண்டும் என்பன உட்பட இருபத்தி ஒன்பது கோரிக்கைகள் ஏற்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் தொகுதி மேம்பாட்டு நிதியில் அதிகப்படியாக இந்தியாவில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு முன்னோடியாக ஐம்பத்தி ஏழு சதவீதம் நிதியை கல்விக்கு மட்டும் தான் ஒதுக்கியுள்ளதாக தெரிவித்தார். மேலும் கோவிலூர் அருகே உள்ள தங்கச்சி அம்மாபட்டி பகுதியில் நடந்து வரும் ரயில்வே சுரங்கப்பாதை பணிகளை விரைந்து முடிக்க ரயில்வே துறை மற்றும் குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகளிடம் வலியுறுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் சாமிநாதன், ரெங்கமலை, vedasandur கிழக்கு வட்டார தலைவர் சதீஷ், மேற்கு வட்டார தலைவர் பகவான், vedasandur நகர தலைவர் ஜாஃபர் அலி, வடமதுரை வட்டார தலைவர் பாலமுருகன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இருக்கு. இந்த முறையும் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில ஐம்பத்தி ஏழு சதவிகிதம் நிதியை நம்ம கல்விக்கு தான் கொடுத்திருக்கோம். இன்னும் அது இப்ப நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். அது நானே சொல்லியிருக்கேன் முந்தானத்து கலெக்டர், ரயில்வே டிபார்ட்மெண்ட், டுவாடு மூணுக்கு பேசியிருக்கு. இ வந்து நாளைக்கு வந்து டுவாடே அதை பண்ணிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு நாங்க சிஇ மீட்டிங் போறோம் கேட்கறோம்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து அவங்க ஒரு குறிப்பிட்ட காலக்கெடு அவங்களுக்கு கொடுத்துருக்கேன் நானு. அந்த குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள்ள அந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட், ரயில்வே டிபார்ட்மெண்ட்டும் குடிநீர் வடிகால் வாரியம் அதை செய்யல அப்படின்னா நானே நேரடியா அந்த இடத்துல போய் உட்காந்துக்குவேன் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால அது விரைவில் செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அரவக்குறிச்சி பகுதியை ஒட்டி எங்காவது கரூர் மாவட்டத்துல ஒரு விமான நிலையம் அமைஞ்சா அது நம்ம எல்லாருக்குமே நாமக்கல், கரூர், ஆஹ் திண்டுக்கல், ஈரோடு எல்லாருக்குமே ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். அதற்கான முயற்சிகளை நம்ம எடுத்திருக்கோம்.